என்ன ஐயா, ஒரு பெண்ணு ஒரு சேலை தான் கட்டியிருப்பாங்க.
ஆ ஆமா ஆமா
மலை மலையா மலை மலையா மலை மலையா வர்ண வர்ணமா வர்ண வர்ணமா சேலை இழுத்து போடுறேன்.
ஆ ஆமா அதானே
இவன் மானம் ஒன்றும் தெரியலையே. யாரு மாயம்? என்ன நியாயம்?
அதானே.
என்ன இடம் இது? அடி வளர்ந்து துயிலெல்லாம் வாங்கி வாங்கி விட்டாது.
ஐயா கோவிந்தா,
கோவிந்தா
இந்த நகரில் வந்த தோஷமோ என் கண்ணா.
ஓஹோ
இந்த நகரில் வந்த தோஷமோ என் கண்ணா. பிடித்த சுடுகாட்டுதே என் கண்ணா. பிடித்த கிடுக்கெல்லாம் சுதே என் கண்ணா.
உரிய உரிய பட்டாய் வருகுதே இந்த தோமதையாடை. உரிய உரிய பட்டாய் வருகுதே இந்த தோமதையாடை. உரிய உரிய பட்டாய் வருகுதே உந்த கைகளை ஓய்ந்து போகுதே இவன் மாயமனமோ. உந்த கைகளை ஓய்ந்து போகுதே எப்படியா மாயமன்னமோ. உந்த கைகளை ஓய்ந்து போகுதே.
ஹரி ஹரி கோவிந்தா
கோவிந்தா, என் கை கால்லாம் ஓய்ஞ்சு போதா தவிர இவ அங்க இன்னும் யாருமே பார்க்கலையா? யாரும் பார்க்கலையே.
கோவிந்தா, ஓடி ஓடி கோவிந்தா, ஹரி ஹரி கோவிந்தா, ஆரிரையிலே நின்னாயோ உனக்கு ஏன் அண்ணா கண்ணா.
அலிலை மேல் நித்தையோ உனக்கு கண்ணா, அபயம் அபயம் என்னை தாருமே அண்ணா கண்ணா.
ஓஹோ,
அபயம் அபயம் என்னை தாருமே அண்ணா கண்ணா. அபயம் அபயம் என்னை தாருமே. கோவிந்தா, இவனை சீக்கிரம் கொண்டு போக கூடாதா? இவன் கை கால் இழுத்து இங்கே விழக்கூடாதா அண்ணா?
சீக்கிரம் விட்டுலான்னு தான் பார்க்குறேன். ஏ உட்காந்துக்கிறச்சானு எழுந்து போகுதுக்கிறாங்களே, என்ன பண்ணுறது? ஏன் போகுதுக்கிறாங்க? உன் அங்கத்தை பார்க்க இருக்கிறாங்கடி. நீ பிறந்த உருவம் எப்படி இருந்தியோ அந்த அழகு பார்க்க மக்களெல்லாம்ங்கிறாங்க. அதுதானேங்கிறீங்க. அருமையா காய் வெட்டி கற்றுக்கின்னு எப்போ பார்க்குறேன் பார்க்குறேன் பார்த்துக்கிறாரு பூஜாரி. உடலை பார்க்க பார்த்துக்கிறாரு குளிச்சுட்டு. இதை இழுத்து போட்டுற சாலியை நல்லா பாரு. வர்ண வர்ணமா சேலை வருகுதே இந்த கோபதையோடை. வர்ண வர்ணமா சேலை வருகுதே கோபதையோடை. தந்தைகளை தடுத்து போகுதே இவள் மாயமன்னமோ. சத்து கொஞ்சம் போகுதே மாயமன்னமோ. என் கைதான் வலிக்குதே தவிர அவ சேலை இன்னும் வரலையே. யாரு கொடுக்குற சேலை? காஞ்சிபுரம் பட்டா, தர்மாபுரம் பட்டா, ஆரணி பட்டா, இல்லை பச்சைமஞ்சாவளி பட்டா தெரியப்பா. யாரு கொடுத்த சேலை உனக்கு?
இதெல்லாம் ஓசி வந்தது.
ஓடி ஓடி எப்படி எத்தனை எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
ஹரி ஹரி கோவிந்தா,
எப்படி அகில துச்சாசனை நம்ம அவமானப்படுத்துவான் அப்படி தெரிஞ்சுக்கணும். ஒரு சேலை ஒன்பது சேலை உள்ளே கட்டிக்கிட்டு இருக்கிறான். அதான் என்ன தெரியல.
அது இல்லை மகாராஜா, ஆதி காலத்து பொம்பளைங்க நல்லா உருவம் பெருசு.
ஆ ஆ
இப்போ அடுத்து எட்டு கஜம் ஒன்பது கஜம் வருது.
ஆ அந்த பதினாறு முழ சேலையை ரெண்டா வெட்டினா எட்டு எட்டு பதினாறு.
அப்போ கட்டின சேலை இரநூத்தி ஐம்பது மாயம். ஆ ஆ இரநூத்தி ஆ அப்படியே கூட்டிகிட்டே போ.
அப்படியா? நீ எத்தனை நீ எத்தனை சேலை கட்டினாலும் சரி, எத்தனை பேர் உனக்கு புடவை கொடுத்தாலும் சரி, உன் உருவத்தை பார்க்காத விரத்துலடி.
ஹரி ஹரி கோவிந்தா. எனக்கு கொடுத்த தாய்மார்கள் அவர் சந்ததி நீடுடியாக வளர வேண்டும்.
ஓ ஏவா வாங்கி தோன்ற மேலதான் இருப்பான்.
அதான் நீ வாங்கி தூடாத விட புண்ணால முடியாது,
நாங்கள் பணம் இல்லைன்னா உனக்கு அங்கே பூசணிக்காய் குழம்பே கிடையாது.
கிடையாது, உன்னால முடியாது.
உனக்கு எங்கள் பணம் இல்லைன்னா இந்த பஞ்சுப்பேட்டில், இந்த பாண்டிபுரம் தெருவில், இந்த திரௌபதி அம்மன் கோயிலில் உங்களுக்கு அன்னதானம் உண்டா?
இல்ல இல்ல, உங்க அண்ணன் இல்ல, அவங்க அண்ணன், உங்க அண்ணன் இல்ல.
எங்கள் அண்ணன் கொடுக்கறதுனால தான் எல்லாம் கொடுக்குற ரைஸ் இல்லை. ஏ ஆகல வா வாடி.
ஹரி கோவிந்தா
சபையோர்களே, இந்த மகாபாரத்தில் திரௌபதி வஸ்திராபரணம் பாபமான சரித்திரம். இந்த பாபம் நான் தான் செய்கிறேன். ஆனால் இது எனக்கு பாவம் இல்லை. பார்க்குறீங்க பாரு, உங்களுக்கு தான் பாவம். உலகத்தில் கூறுவார்கள், இட்டு கெட்டவன் தொட்டு கெட்டவன் தொடாமல் கெட்டவன். அப்படின்னு யாரு? இட்டு கெட்டவன் மகாபலி சக்கரவர்த்தி, தொட்டு கெட்டவன் இந்த துச்சாசனன், தொடாத கெட்டவன் ராவணன் அப்படி ஒரு பழமொழி. இப்போ தொட்டு நான் தான் இந்த சேலை இழுக்கிறேன். ஆனால் தொடாமே நீ பார்க்குறீங்க, உங்களுக்கு தான் பாவம். இந்த பாவம் வேண்டாமன்னா இது கடைசி சேலையை கலை போகிறேன். அனைவரும் அந்த கோபால கண்ணனை கோவிந்தா என்று உள்ளத்தில் நினைத்தால் உங்களுக்கு பாவம் இல்லை. உங்களால் நானூறு புண்ணி சேர்த்துக்க. எனக்கு பணம் வேணாம், கோவிந்தான்னு போடுங்க போதும். ம்
ஹரி கோவிந்தா. ஓடி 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 வந்து விடுக்கிறான் கண்ணா. ஓடி ஓடி எவனூருக்கு சொல்லி செல்வாயோ
இத கலை போற எப்படி ஐயா தலிகை சேலையாக வருகிறது.
ஆமா, இவர் மாயா பண்ணமோ? ஹரி கோவிந்தா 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 கோவிந்தா.
ஹரிஹரி கோவிந்தா, செங்கமல கண்ணா, ஜனார்த்தனா, துரியன் வார்த்தையை கேட்டு என்றைக்கு இந்த துச்சாசனன் என்னை இழுத்து வந்து மணிமாவனை நிறுத்தி வஸ்திரத்தை கலைந்தானோ, என் கூந்தலை பற்றி இழுத்து வந்தானோ, என்றைக்கா இருந்தாலும் ஓர் நாள் துரியன் இறந்து அவன் உதிரத்தை எடுத்து எண்ணெயாக பாவித்து, அவன் மணிக்குடல் எடுத்து சீப்பாக பாவித்து, அவன் மணிக்குடல் எடுத்து புஷ்பமாக பாவித்து, மா தந்தத்தை எடுத்து சீப்பாக பாவித்து, அன்றைக்கு நான் என் கூந்தலை முடிப்பதை தவிர அதுவரையிலும் என்னுடைய கூந்தலில் புஷ்பத்தை சூட மாட்டேன். இதுவே எங்கள் அண்ணன் கண்ணபிரான் திருவடி சாட்சியாக சத்தியம் சத்தியம்.
கேளுங்க சபையார்களே, என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாள் அந்த துரியனை கொன்று அவனுடைய உதிரத்தை என் மனதார குடிப்பேன் என்று இதுவே சபதம் செய்கிறேன். இதுவே சத்தியம், இதுவே சபதம் என்று வருகிறேன்.
சபையார்களே, நான் தான் அர்ஜுனன். அந்த இழிகுல கர்ணனை கொல்லாவிட்டால் என் பெயர் அர்ஜுனன் அல்ல. இதுவே சத்தியம் சத்தியம் சபதம். சென்று வருகிறேன்.
இதுவே சத்தியம்.
நான் தான் சகாதேவன். சகுனியை கொல்லாவிட்டால் எப்போது வரும் வரும் என்று பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அந்த சகுனியை கொன்று விடுவேன். இப்போதே வருகிறேன்.
பாண்டவர் ஐவரும் ஒவ்வொரு சபதம் செய்தார். சபதம் செய்து அடிமதளத்தை அடிமதளத்தை கழித்து பாண்டவர்களும் திரௌபதியும் பனிரெண்டு ஆட்டம் ஆடினார் தருமர். பனிரெண்டு வனவாசம். பெண்ணை வைத்து ஆடினது சூதாட்டத்தில் தவறு. ஓராண்டு அஜ்ஞாதவாசம் என்று குரு பெரியோர் முன்னே உச்சலிக்கு எழுதினான் துரியனானவன். குரு பெரியோர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு பாண்டவர்களும் திரௌபதியும் வனவாசம் போகிறார்கள். பனிரெண்டு துளைத்து ஓராண்டு அஜ்ஞாதவாசம் துளைத்து வந்தால்தான் நாடு கொடுப்பேன் என்று குரு பெரியோர் முன்னே சத்தியமிட்டு பாண்டவர்கள் வனவாசம் போகிறார்கள்.
பகடை துயில் திரௌபதி வஸ்திராபரணம் என்று சொல்லக்கூடிய நாடகம் இதோடு முடிபெற்றது. இன்றிரவு நடந்தது பாவ சரித்திரம். எல்லாரும் வந்த அனைவரும் சென்று வாங்க.